Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ராகி மாவும் அவலை வச்சு சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். லைக் பண்ணாமையே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிடுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் தூசி மண் இருக்கும். இப்போ நல்லா கழுவியாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இந்த பக்குவத்துக்கு இருந்தால் போதும். நான் 1 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கேரட்டு நல்லா துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ அவல்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதோடு நல்லா பிணைஞ்சிக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாஃப்டான பதத்துக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு தோசை தவா எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து அடைக்கி தட்டுறாப்புல நல்லா மெல்லிசாக தட்டிக்கோங்க. மேலாப்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான RagiRotti வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி கார சட்னியோட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.